இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன? காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் ராசியான நமது அன்பான கும்பராசி அன்பர்களுக்கான தாந்திரிக பரிகாரம் சனிப்பெயர்ச்சி 29/3/2025. சனிப்பெயர்ச்சியான வந்து நமக்கு வந்து கும்பராசியிலேருந்து அப்பாடான்னு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்மத்திலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு சனி பகவான் போனது பாதி பிரச்சனை முடிஞ்சதுக்கு சமம். நீங்கள் உடனே என்ன கேட்கக்கூடாது, என்னங்க ஒன்றும் மாற்றமே தெரியலையே, சனி பிளானட், இந்த பிளானட் சனி வந்து எப்பயுமே கொஞ்சம் ஸ்லோ தான். பட் இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தீங்க நம்ம அன்பான கும்பராசி அன்பர்கள், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடிவு காலம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பான கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் விடாமல் திருச்செந்தூர் முருகனை வியாழக்கிழமை வியாழக்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 காலங்களில் மனசார ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லிட்டு உங்களால் முடிந்த மந்திரங்களையும் சொல்லிட்டு, அதுக்கு வந்து எளிமையான மந்திரங்கள் சொல்லலாங்க, சரிங்களா? ஓம் சரவண பவன் கூட சொல்லலாம். ஸோ இந்த மந்திரங்களை மனதார சொல்லிட்டு ஒரு காணிக்கை எடுத்து வைங்க. ஒரு மஞ்சள் கலர் துணியில் ஒரு காணிக்கை எடுத்து வைங்க. அது 1 ரூபாயா இருக்கலாம், 10 ரூபாயா இருக்கலாம், 100 ரூபாயா இருக்கலாம், what ever it is, சரிங்களா? இந்த காணிக்கையை தொடர்ந்து சேர்த்துட்டே வாங்க. இதை நீங்கள் சேர்த்துட்டே வரும்போது பெரிய மாற்றங்களை உணர்வீங்க. ஒவ்வொரு வாரம் நீங்கள் எடுத்து வைக்க வைக்கவே மினிமம் 6 வாரம் கணக்கு பண்ணிக்கோங்க. ஒரு 6 வாரம் நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி அடுத்த 6 வாரம் செய்யும்போது அடுத்த மாற்றம் வரும், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் உணர்வீங்க. அது இதனால் வரக்கூடிய பெரிய முன்னேற்றம் என்ன கிடைக்கும்? குழந்தை பேருக்காக வெயிட் பண்ணக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சரிங்களா? அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், சரிங்களா? அதே மாதிரி என்னடா இது நமக்கு இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசி அன்பர்கள், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினைத்து இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சுட்டு அது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா 6 வாரத்துக்கு ஒரு தடவை எடுத்து வைக்க முடிஞ்சதுன்னா தனியாக எடுத்து ஒரு மஞ்சள் கலர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லை பெரிய மஞ்சள் கலர் துணியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ வச்சுக்கும் போது இது மொத்தமாக முடியும் போது இது மினிமமாக நான் சொல்கிறது என்னென்னா, அதை தொடர்ந்து செய்யுங்க. செய்ய செய்ய 6 வாரத்துக்கு ஒரு தடவை உங்களால் திருச்செந்தூர் போக முடியாத செய்யுங்க. இல்லைங்க என்னால் ஒவ்வொரு 6 வாரம் முடியாது, நான் 12 வாரத்துக்கு ஒரு தடவை போவேன், இந்த மாதிரி முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கனெக்ட் பண்ணி எப்பெல்லாம் போகிறீங்களோ அப்போ போகும்போது உங்களால் முடிஞ்ச வந்து அதை ஒரு பொருட்களாக வாங்கி திருச்செந்தூர் முருகனுக்கு செலுத்துங்க. நல்லா வசதியாக இருக்கிறவங்க வெள்ளியாலான அதில் நிறைய பணம் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா வெள்ளியாலான பொருட்கள் பண்ணுங்கள். இல்லை அதில் கம்மியாக தான் சேர்த்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வஸ்திரங்கள் சாத்துங்க. அதே மாதிரி மாலைகள் வாங்கி போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு வர்றதும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் நண்பர்களே.